பொதுவாக மரண வாக்குமூலன்றது எப்படி கொடுப்பாங்க? சாக போகிற நேரத்தில் கொடுப்பாங்க. பெட்டில் படுத்து கிடப்பார், நெஞ்சுக்கும் வாய்க்கும் நெஞ்சுக்கும் இழுத்துக்கிட்டு கிடக்கும், உசுறு எப்போ போகும்னு தெரியாது. அந்த நேரத்தில் என்கொயரியை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. யார் பண்ணா, எத்தனை பேர் பண்ணாங்க, ஏன் பண்ணாங்க. அவர் எல்லா டீட்டெயிலையும் முடிஞ்ச வரைக்கும் திக்கி திக்கி அப்படியே மூச்சை பிடிச்சி சொல்லிவிட்டு செத்து போயிடுவார். இதுதான் மரண வாக்குமூலம். இங்கே ஒரு மனுஷன் நல்ல உசுரோடு இருக்கும்போதே மரண வாக்குமூலம், ஐயா என்னைய கண்டிப்பாக கொன்றுவாங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒருவேளை நான் செத்துட்டேன்னா என்னைய கொன்னது யாருன்னு நீங்கள் கஷ்டப்பட்டு தேடியெல்லாம் அலைய வேண்டாம். இவன் தான் எங்களை கொன்னான், நேராக போய் பிடிச்சிக்கோங்க, இவன் தான் கொல்லுவான், வேறு யாரும் என்னைய கொல்ல மாட்டாங்க. என்னைய கொலை பண்ணுறதுக்கு ஒரு கும்பலே சுற்றிக்கிட்டு இருக்குன்னு வீடியோ போட்டு முடிச்சிருக்காப்புல. அவர் வீடியோ போட்டதுக்கு அப்புறம்தான் வெறி கொண்டு வெட்டியிருக்காங்க. கரெக்டாக அவர் சொன்ன ஆள் தான் செஞ்சுருக்காங்க. சொன்ன ஆள் யார் தெரியுமா? ஒரு ரிட்டையர்டு இன்ஸ்பெக்டர். ரிட்டையர்டு இன்ஸ்பெக்டர்னால் அவர் வந்து வேணும்னே வந்து இது வாங்கிட்டாப்புல, வாலண்டரி ரிட்டையர்மெண்ட். 1986 பேட்ச் நடந்தது திருநெல்வேலியில். டவுனுக்குள்ளே மசூதிக்கு போகிறப்போ, தொழுகைக்கு போகிறப்ப பின்னாடியே போய் துரத்தி துரத்தி வெட்டியிருக்காங்க அந்த ஆள். ஆனால் போலீஸ் என்ன சொல்லுதுன்னா, இது வந்து ஒரு நிலத்தகராறு, அவருக்கு இன்னொருத்தருக்கு இருக்க ஒரு நிலத்தகராறு, அதனால வந்து முன்பகை காரணமாக வெட்டிட்டாங்கப்பா, மற்றபடி வேறு எந்த மோட்டிவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேஸை கிட்டத்தட்ட க்ளோஸ் பண்ணுறதுக்கு போயிட்டாங்க. ஏன் க்ளோஸ் பண்ணுறதுக்கு போயிட்டாங்கன்னா, எவன் வெட்டுனானோ அந்த வெட்டுன கும்பல் ஒரு 2 பேர், அவங்க 2 பேரும் போய் கோர்ட்டில் சரணடைஞ்சிட்டாங்க. எனக்கு புரியலை, ஏதோ வந்து சாதனை செஞ்ச மாதிரி கோர்ட்டில் போய் சரணடைஞ்சிட்டா இவங்கெல்லாம் கொலைகாரன் இல்லைன்னு ஆயிடுமா என்ன? கொலை செஞ்சவன் தானாக போய் சரணடைஞ்சா என்ன, தேடி போய் பிடிச்சானா கொலை கொலை தானே. கேஸை முடிச்சிட்டாங்க. ஆனால் செத்து போன ஒரு ஆள், அவரோட அந்த இன்ஸ்பெக்டர் சொன்ன இல்லையா, அவங்க வீட்டிலேருந்து அழகாக தெளிவாக சொல்கிறாங்க, ஐயா இந்த கொலைக்கு காரணம் போலீஸு. போலீஸ்னால் சாதாரண போலீஸ் எல்லாம் கிடையாது, லோக்கல் போலீஸ் எல்லாம் கிடையாது, இன்ஸ்பெக்டரு, அசிஸ்டன்ட் கமிஷனரு, நெல்லை டவுனில் இருக்கிறவங்க. ஏன் அப்படின்னா இதே 2 பேரை இப்போ செத்து போனார்ல ஒருத்தர் இன்ஸ்பெக்டர் ஜாகிர் ஹுசேன், அந்த ஜாகிர் ஹுசேன்றவர் வீடியோவில் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காப்புல, ஐயா எனக்கு என்னை சுற்றுறதுக்கு ஒரு 30 பேர் கொண்ட கும்பல் திரியிறாங்க, அதில் முக்கியமான ஆள் கிருஷ்ணமூர்த்தின்ற ஒரு ஆள், அவர் வந்து ஒரு லாயரு, அந்த லாயருக்கு என் மேலே விரோதம் இருக்குது, பகை இருக்குது, என்னை கொலை பண்ணுறதுக்கு இவங்க தயாராகிட்டாங்க, நான் செத்துருவேன், கண்டிப்பாக செத்துருவேன். அவர் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக சொல்லியிருக்காப்புல. ஒருவேளை அவர் சொன்ன வார்த்தையை காப்பாற்றணுன்றதுக்காகவோ என்னவோ ஆளை கொன்னுட்டாங்கன்னு வைங்கள.
இந்த மனுஷனோட வார்த்தை பொய்யாயிடக்கூடாதுன்றதுக்காக கொன்னுட்டாங்களான்றது தெரில. அதோடு சேர்த்து என்ன விஷயம்னா, இவர் மேலே ஏற்கனவே ஒரு கேஸை கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கொலை பண்ணாப்புல கிருஷ்ணமூர்த்தி என்கிற தௌஃபிக். எனக்கு இது சொன்னோடனேயே விஸ்வரூப படத்தில் கமல் சொன்னது ஞாபகம். தௌஃபிக் அவர் வந்து என் சாதியை சொல்லி என்னை திட்டிட்டான் இவன் அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே உடனே கேஸை ஃபைல் பண்ணி ஆளை தூக்கி உள்ளே வைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் ஆள் வந்து முன்ஜாமீன் வாங்கிட்டாப்புல, அதனால் அரெஸ்ட்டு இல்லை. அப்போலேருந்து இந்த கேஸில் பயங்கரமாக, ரொம்ப பயங்கரமாக தீவிரமாக இறங்கி போலீஸு வேலை பார்த்துருக்காங்களா. அவர் சொல்கிறார், அதே வீடியோவில் சொல்கிறார், இவங்க எல்லாரும் சேர்ந்து என்னையே கொலை பண்ண பார்க்குறாங்க. முதல்வருக்கு வீடியோவை போட்டிருக்காருப்பா. இவர் நம்ம ஐயா கலைஞர் இருந்தார்ல, கலைஞரோட செக்யூரிட்டி ஃபோர்ஸில் இருந்த ஒரு மனுஷனா 2009 1986 ஜாயின் பண்ணியிருக்காப்புல. 2009 வாலண்டரி ரிட்டைர்மெண்ட் வாங்கியிருக்காரு. இதுக்கு மேலே நமக்கு இந்த வேலை வேண்டாம். அதே நேரத்தில் 2010லேருந்து ஊருக்குள்ளே அவரால் என்னென்ன உதவி பண்ண முடியுமோ அத்தனை வேலைகளையும் அந்த மனுஷன் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கார். ஆனால் இவங்க இடையில வேறு எப்படி நடந்தது, என்ன நடந்தது, அவங்களுக்கு இடையில என்ன முன்விரோதம், ஆளை போடுற அளவுக்கு 60 வயசு ஆளை போடுற அளவுக்கு என்ன முன்விரோதம், உண்மையிலே போலீஸ் நினச்சா இதை தடுத்துருக்கலாமா? அவருக்கு இது ஒரு சாதாரண ஒரு ஆளாக இருந்தால் பரவாயில்ல, டிபார்ட்மெண்ட்டில் இருந்த ஒரு மனுஷன், இவ்வளவு தெள்ள தெளிவாக எல்லா சூழ்நிலையும் எடுத்து சொல்லி, ஐயா உசுருக்கு உத்தரவாதம் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் நான் கண்டிப்பாக செத்துருவேன், ஏன்னா இங்கே இருக்கிற எவனையும் என்னை உயிரோடு இருக்க விட மாட்டேன்றாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் கூட அவர் சொன்ன மாதிரியே நடந்திருக்குல்ல. பயம் ஒரே ஒரு இடத்துல தான், அவங்களுக்குள்ள ஒரு ஆளையே இப்படி அனாதையாக விட்டுட்டாங்களே, நம்மளை மாதிரி ஆளையெல்லாம் என்ன பண்ணுவாங்க?